Arupadaiappan computer coaching centre. இனி வரும் காலங்களில் கம்ப்யூட்டர் பேசிக் தெரிவது மிக அவசியம்.
இந்த நவீன உலகத்தில் முன்னேற கம்ப்யூட்டர் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
இந்த புவனகிரியை பொறுத்த வரைக்கும் தனியாக இதுக்கு ஒரு தனி சிறப்பு இடம் உண்டு.
புவனகிரி யூடியூப் சேனலுக்கு முதல்ல நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த புவனகிரியை பொறுத்த வரைக்கும்
மிக சிறப்பாக புவனகிரி பேரூராட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஸ்ரீ ராகவேந்தர் அவதரித்த இடங்கிறதுனால இது தனியாக இதுக்கு ஒரு தனி சிறப்பு இடம் உண்டு.
புவனகிரி யூடியூப் சேனலுக்கு வணக்கம்.
சுமார் நம்ம புவனகிரியில் பார்த்தீங்கன்னா நம்ம டவுன் பஞ்சாயத்தில் 22,000 பேர் வசிக்கிறாங்க. நம்ம ஊரில் எப்பயுமே தண்ணி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சமீபத்தில் இந்த உப்பு தண்ணியால் ஒரு சில பாதிப்பு இருந்தாலும் எப்பயுமே தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது புவனகிரியில். இது காய்கறி எடுங்க, பேக்கரி எடுங்க, ஸ்வீட் ஸ்டால் எடுங்க, எல்லாமே கம்மி தான். எல்லாமே வந்து புவனகிரியில் சிதம்பரத்தை கம்பேர் பண்ணக்குள்ள கம்மியாக இருக்குது. புவனகிரி யூடியூப் சேனலுக்கு முதல்ல நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த யூடியூப் சேனல் வந்து நல்ல முறையில் இந்த புவனகிரி மாநகரத்தில் உள்ள பல்வேறு சிறப்பம்சங்களையும் பல்வேறு சூழ்நிலைகளையும் மக்களிடத்தில் கொண்டு செல்லணுன்றது தான் என்னுடைய ஆசை. அதன் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் பேர் R.G. மோகன், தேசிய மக்கள் நல மன்றம் நிறுவனராக இருக்கேன். இங்கே வந்து அதை வச்சு நான் வந்து பல்வேறு நற்பணிகளை சமூக ஆர்வலராக இருந்து செய்கிறேன். சுமார் நம்ம புவனகிரியில் பார்த்திங்கன்னா நம்ம டவுன் பஞ்சாயத்தில் 22,000 பேர் வசிக்கிறாங்க. அதே நேரத்தில் எந்த ஊர்லேயும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் எப்பயுமே தண்ணி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சமீபத்தில் இந்த உப்பு தண்ணியால் ஒரு சில பாதிப்பு இருந்தாலும் எப்பயுமே தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது புவனகிரியில். அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான விவசாய, நம்ம சுற்றி விவசாய மக்கள் தான் இருக்காங்க. தொழில் ஓரளவு நார்மலாக இருக்குது. சிதம்பரத்துக்கும் புவனகிரியும் கம்பேர் பண்ணக்குள்ள காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து புவனகிரி ரொம்ப ரொம்ப வந்து சீப். புவனகிரி ரொம்ப ரொம்ப சீப். மளிகை எடுங்க, அதே மாதிரி வந்து காய்கறி எடுங்க, பேக்கரி எடுங்க, ஸ்வீட் ஸ்டால் எடுங்க, எல்லாமே கம்மி தான். எல்லாமே வந்து புவனகிரியில் சிதம்பரத்தை கம்பேர் பண்ணக்குள்ள கம்மியாக இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா புவனகிரிலேருந்து எங்கே வேணாலும் போகிறதுக்கு ஈஸியாக எல்லா கனெக்ஷன் நம்மக்கிட்ட, நமக்கு பஸ் கனெக்ஷன் இருக்குது. நமக்கு வந்து பெருமை தேடி தரக்கூடிய ராகவேந்திர டெம்பிள், அதை நம்ம இன்னும் வந்து சரியான முறையில் வெளியே கொண்டு போகலை. சிறப்பான ஒரு நமக்கு கிடைச்சும் அந்த ராகவேந்திர டெம்பிளை நாம் வந்து மிகப்பெரிய அளவில் அவர் பிறந்த மண்ணை, அதாவது ராகவேந்திரர் எங்கெங்கே யாராரோ கொண்டாடுறாங்க, ஆனால் அந்த ராகவேந்திரர் பிறந்த மண்ணை வெளி உலகத்துக்கு சரியான முறையில் நாம் கொண்டு போனால் இன்னும் பல்மடங்கு நம்ம புவனகிரி வந்து மிகப்பெரிய அளவில் வெளி உலகத்துக்கு கொண்டு செல்லப்படும். அதனால் வந்து அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கணும். புவனகிரியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு டவுன் பஞ்சாயத்தில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள்லாம் வகுத்து இங்கே நல்ல முறையில் கழிவுநீர் கால்வாயெல்லாம் ஓரளவுலாம் ரோடெல்லாம் சரியாக இருக்குது, கழிவுநீர் கால்வாயும் இருக்குது. இருந்தாலும் இவற்றை சரி செய்து அந்த கழிவுநீர் கால்வாய் மூலமாக வரக்கூடிய எல்லா அனைத்து தண்ணிகளும் இப்போ நான் கட்டணும்னு நினைக்கக்கூடிய தடுப்பணையை தாண்டி, அதாவது ஆதிவராக நத்தத்தில் கொண்டு விடுற அளவுக்கு கழிவு நீர்கள் எல்லாமே போகணும். இந்த ஆறு வந்து பரிசுத்தமாக இருக்கணும். கிட்டத்தட்ட 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணி இன்னைக்கு வந்து மாசுபட்டு போயிருக்கு. அதை நாம் முன்னின்று முயற்சி பண்ணி அந்த தடுப்பணை வர்றதுக்கும் அதே நேரத்தில் இந்த ஆறில் எல்லாருமே குளிக்க குடிக்க எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய அளவுக்கு அந்த தண்ணியை தூய்மையாக நம்ம கொண்டு வரணும். அதுக்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து முயற்சி பண்ணால் கண்டிப்பாக இந்த அரசு கவனம் இதில் செலுத்தும். தடுப்பணை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி வந்து கழிவுநீர் கால்வாயை கொண்டு போய் புவனகிரியை தாண்டி ஆதிவராகநல்லூரில் அமைய இருக்கக்கூடிய தடுப்பணைக்கு அந்தாண்ட கொண்டு விடணும். அதே போல் வந்து நம்ம ராகவேந்திர சிறப்பான முறையில் அவருடைய அனைத்து புகழையும் நாம் வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும். இங்கே வந்து அவர் பிறந்த மண் இருக்குது, பிறந்த கோயில் இருக்குது. அதை நாம் வந்து வெளி உலகத்துக்கு எவ்வளோ தூரம் கொண்டு போகிறோமோ அவ்வளோக்கு நமக்கு எதிர்காலத்தில் நல்லது. தொழிலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து நல்ல விதமாக தான் இருக்குது, நார்மலாக இருக்குது. இன்றைக்கி கடைகள் வந்து ஒரு கிட்டத்தட்ட பல்வேறு விதத்தில் கடைகள்லாம் பெருகி தான் இருக்குது. ஆனால் வியாபாரங்கள் கொஞ்சம் மந்தமாக இருக்குது. இருந்தாலும் எதிர்காலத்தில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நம்ம புவனகிரி மாநகருக்கு உண்டு. அது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா விஷயங்களையும் என்னால் முடிந்த ஒரு சில கருத்துக்களை சொல்லவும், ஒரு சில உதவிகள் செய்யவும், என்னை நாடி வர்றவங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல் செய்யவும் நான் எப்பயும் தயாராக இருக்கேன். புவனகிரி பொதுமக்களாகிய உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் எனக்கு கிடைச்சதுன்னா என்னுடைய பணி இன்னும் சிறப்பாக அமையும். இதை உங்கள் முன்னில் தெரிவிக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்.
Arupadaiappan computer coaching centre. இனி வரும் காலங்களில் கம்ப்யூட்டர் பேசிக் தெரிவது மிக அவசியம்.
இந்த நவீன உலகத்தில் முன்னேற கம்ப்யூட்டர் மிகவும் சிறப்பாக இருக்கும்.